எப்போவுமே தமிழ் சினிமாவுக்கு அப்பப்போ பெரிய பெரிய ஒரு பிரம்மாண்டமான தயாரிப்பாளர் கிடைப்பார். உதாரணத்துக்கு ஆரம்ப காலத்துலேருந்தே போவேன்னா 90ஸ்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கேடி குஞ்சுமோன் ஏகப்பட்ட பிரம்மாண்டமான படங்களை எடுத்தவர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு கொண்டாடுறமே shankar, அவரை ஜென்டில்மேனில் அறிமுகப்படுத்தியவர். ஸோ அப்பேற்பட்ட ஒரு தயாரிப்பாளர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த சில படங்கள் தோல்வி அடைய அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தயாரிப்பதையே நிறுத்திட்டார். இப்போது ஜென்டில்மேன் 2 அப்படிங்கிற படத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குங்கிறத போக போக பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கலைப்புலி தானவர்கள், அவர் இப்போ வரைக்கும் படம் பண்ணிட்டே இருக்காரு, ஸ்டாண்டர்டாக இருக்காரு, அவரை அடிச்சிக்கவே முடியாது. அவரை மாதிரியே இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம ஏஎம் ரத்னம் அவர்கள். இந்தியன் அப்படிங்கிற பிரம்மாண்டமான படத்தின் மூலம் தான் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தார் முதல் முதலாக. ஸோ அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வெற்றி படங்கள், மாபெரும் வெற்றி படங்கள். ஆனால் பாருங்க, கடைசி எடுத்த சில படங்கள் சரியாக போகாமல் அதுக்கப்புறம் அஜித் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்து தொடர்ந்து சில படங்களை அடித்து அந்த படங்களின் மூலம் வந்து அவர் கடனை அடைச்சி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெம்பான ஒரு தயாரிப்பாளராக இருக்கார். அதுக்கப்புறம் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரனை சொல்லலாம். இதுக்கு நடுவில் வந்த சில பல பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனங்களாக இருக்காங்க. பட் யாருமே வந்து பார்த்திங்கன்னா நிலச்சி இருக்க மாட்டாங்க. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய படங்களை தயாரிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியே கதை கேட்குறதோ இல்லை ஆளை கால் வச்சுறதோ இந்த மாதிரியான விஷயம். ஆளை கால் வச்சா பிரச்சனை இல்லை, அகல கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க எப்படின்னா ஆழமாகவும் கால் வைப்பாங்க, அகலமாகவும் கால் வைப்பாங்க. ஸோ அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்க்கிளுக்கு போயிடுவாங்க அந்த பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைக்காவுக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிறது தான் சோகமான செய்தி. விடாமுயற்சி ஷூட்டிங் போகிறதுக்கே ஃபண்ட் இல்லை அப்படிங்கிற தகவலாம் நாமளே சொல்லியிருக்கோம் நமக்கு வந்து சோர்ஸை வச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க தயாரித்த சில படங்கள் சரியாக போகலை. ஆனாலும் கூட அவரை கரை சேர்த்தது யார் அப்படின்னா நம்ம இயக்குனர் மணிரத்னம் தான். அவருடைய பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் 2 ரெண்டு படங்களும் நல்ல வெற்றியை பெற்று லைக்காவை ஓரளவு காப்பாற்றுச்சு. ஆனாலும் கூட அடுத்தடுத்து பெரிய படங்கள் இந்தியன் 2 ஆகட்டும், அப்புறம் வேட்டையன் ஆகட்டும், லால் சலாம் ஆகட்டும், அடுத்து வர விடாமுயற்சி ஆகட்டும், எல்லாமே பெரிய பெரிய படங்கள். இதில் ஃபண்டு போனதாலையும் சில படங்கள் தோல்வி அடைந்தாலையும் ஃபண்டு வராமல் லாக் ஆயிடுச்சு. எப்பேற்பட்ட ஒரு கார்பரேட் நிறுவனம் கூட தமிழ் சினிமாவுக்கு குறிப்பாக இந்த மாஸ் ஹீரோவை வச்சு படம் எடுத்தால் ரொம்பவே அவதிப்பட்டுருவாங்க அப்படிங்கிறத லைக்கா மூலம் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ என்னதான் மேட்ரு அப்படின்னா லைக்கா வந்து இப்போ சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா கடையை மூட போகிறாங்க, தயாரிப்பு நிறுவனத்தையே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் லண்டனுக்கே போக போகிறாங்க அப்படிலாம் தகவல் வருது. ஆனால் அது பாதிக்கு பாதி உண்மையும் கூட. பட் அவங்க இப்போது வந்து எடுத்துகிட்டு இருக்க இந்தியன் 2 ஆகட்டும், எடுத்துக்கின இப்போ ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கு, இன்றைக்கி பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு இந்தியன் 2, இந்த படமாகட்டும், அடுத்த ஒரு வேட்டையனாகட்டும், விடாமுயற்சி, இந்த 3 படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் கண்டிப்பாக தயாரிப்பு நிறுவனம் லைக்கா வந்து இந்தியா விட்டு போகாது, அடுத்தடுத்து படங்கள் தயாரிப்பாங்க.
அதற்கு மிக முக்கிய பிள்ளையார் சொல்லியாக போட போகிறது இந்த indian 2 தான். ரசிகர்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்காங்க. இந்த indian 2 இப்போது எந்த அளவுக்கு வெற்றி பெறுது அப்படிங்கிறத பொறுத்து தான் லைக்காவுக்கான ஊக்கம் கிடைக்கும். ஸோ indian 2 மிகப்பெரிய மாபெரும் வெற்றியாக இருந்தால் தான் indian 3, வேட்டையன், அப்புறம் விடாமுயற்சி, இந்த படங்களும் பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி அடையணும். ஸோ indian 2 அதற்குரிய முதல் பிள்ளையார் சொல்லியை போட்டு விடுகிறதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.